வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய செய்தி. அரசு ஊழியர்கள் ஓய்வூதியதாரர்களுக்கு அசத்தல் அப்டேட். அகவிலைப்படி உயர்வு நடக்குமா நடக்காதா, என்னதான் நடக்கிறது, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதிகாரப்பூர்வமாக எந்த தகவலும் வரவில்லை. இணையதளத்தில் பல முன்னணி செய்தி நிறுவனங்கள் நிறைய போஸ்ட் போட்டிருக்காங்க. ஸோ அதை உங்கள்கிட்ட தெரியப்படுத்துகிறேன். மத்திய அரசு ஊழியர்களின் காத்திருப்பு மிக விரைவில் முடிவுக்கு வர உள்ளது. அரசு ஊழியர்களுக்கு அரசு விரைவில் நல்ல செய்தியை வெளியிட உள்ளதாக கூறப்படுகிறது. தீபாவளிக்குள் மத்திய அரசு ஊழியர்களும் ஓய்வூதியதாரர்களும் அதிகரித்த ஊதியம் மற்றும் ஓய்வூதியத்தை பெறுவார்கள். அரசாங்கம் ஒவ்வொரு ஆண்டும் ஊழியர்களின் டிஏவை 2 முறை அதிகரிக்கிறது. ஜனவரி மற்றும் ஜூலை மாதங்களில் இந்த அதிகரிப்பு செய்யப்படுகிறது. ஜனவரி 2024 முதல் ஜூன் 2024 வரையிலான AICPI குறியீட்டு எண்களின் அடிப்படையில் டிஏ உயர்வு தீர்மானிக்கப்படும். தீபாவளிக்கு முன்னதாகவே அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படி உயர்வு பரிசாக வழங்கப்படும் என்று கூறப்படுகிறது. ஏழாவது ஊதிய குழுவின் பரிந்துரைகளின் அடிப்படையில் இந்த அதிகரிப்பு இருக்கும். 2024 ஜனவரி முதல் ஜூன் வரையிலான AICPI குறியீட்டு எண்களின் அடிப்படையில் ஜூலை 2024 அகவிலைப்படி 3% முதல் 4% அதிகரிக்கும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. இதன் பிறகு மத்திய அரசு ஊழியர்களின் டிஏ மற்றும் ஓய்வூதியதாரர்களின் டிஏ 53% முதல் 54% அதிகரிக்கும். அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி திட்டமிடப்பட்டுள்ள அமைச்சரவை கூட்டத்தில் அகவிலைப்படி உயர்வுக்கான அறிவிப்பு வெளியிடக்கூடும் என கூறப்படுகிறது. எப்படி தீபாவளி பண்டிகைக்கு முன்பே அரசு ஊழியர்களுக்கு இந்த பரிசு கிடைக்கும். ஜூலை முதலான டிஏ அரியர் தொகையும் ஊழியர்களுக்கு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சம்பள உயர்வு கணக்கீடு. ஒரு மத்திய அரசு ஊழியரின் அடிப்படை சம்பளம் 18,000 ரூபாய் என்று வைத்துக் கொள்வோம். அகவிலைப்படி 3% அதிகரித்தால் அவருக்கு சம்பளத்தில் மாதம் 540 ரூபாய் அதிகரிக்கும். ஆண்டுக்கு 6,480 இருக்கும். அகவிலைப்படி 4% அதிகரித்தால் மாத சம்பளம் 720 அதிகரிக்கும். ஓய்வூதியதாரர்களின் மாத ஓய்வூதியத்திலும் நல்ல ஏற்றம் இருக்கும். ஓய்வூதியம் பெறுபவரின் அடிப்படை ஊதியம் 25,000 எனில் அவருக்கு 50%-இன்படி 12,500 அகவிலைப்படி வழங்கப்படும். அகவிலைப்படி 53% அதிகரித்தால் அவருக்கு 13,250 கிடைக்கும். இப்படி பல தகவல்கள் வந்து கொண்டே வண்ணம் இருந்து கொண்டே தான் இருக்கிறது. அரசு தரப்பில் அதிகாரப்பூர்வமாக எப்போ அறிவிக்கிறாங்களோ அப்போ அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போதைக்கு இணையதளத்தில் பல்வேறு முன்னணி செய்தி நிறுவனங்களில் இந்த மாதிரி செய்தி வந்து கொண்டே இருக்குது. நான் உங்கள்கிட்ட தெரியப்படுத்துகிறேன். மேலும் பல அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.